அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்றுடன் நிறைவடைகிறது. மே பத்தாம் தேதி முடிவுகள் வெளியிடப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. மேலும் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கு விடைத்தாள் திருத்துவதில் புதிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது. தமிழ் வழி விடைத்தாளை தமிழ் வழி ஆசிரியரும் ஆங்கில வழி விடைத்தாளை ஆங்கில வழி ஆசிரியரும் தான் திருத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னையில் நாளை வாகன பேரணி நடத்த உள்ளார். அதற்கு ஐந்தடுக்கு பாதுகாப்பு விதிக்கப்பட்டுள்ளது. சென்னை மெட்ரோவில் இணைய வழியில் மெட்ரோ டிக்கெட் புக் செய்ய முடியாது என்று மெட்ரோ நிர்வாகம் அறிவித்துள்ளது. அண்மையில் அதன் இணையவழி சேவையில் ஏற்பட்டுள்ள பிரச்சனை காரணமாக இணைய வழியில் டிக்கெட் புக் செய்ய முடியாது. டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்னா டைரெக்டாக கவுண்டரில் போய் தான் பண்ண முடியும். விரைவில் இந்த பிரச்சனை சரி செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இணைய வழியிலையோ ஆப்லேயோ புக் பண்ண முடியாது தற்போது வரைக்கும். புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை முத்துமாரியம்மன் கோயில் தேரோட்ட திருவிழாவை முன்னிட்டு இன்று புதுக்கோட்டையில் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் இரண்டாவது சர்வதேச கிரிக்கெட் மைதானம் கோவையில் அமையும் என மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதற்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நன்றி தெரிவித்துள்ளார். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இன்று சூரிய கிரகணம் இரவு ஒன்பது பன்னெண்டு மணிக்கு தொடங்க இருக்கிறது. நாளை அதிகாலை இரண்டு இருபத்தி ரெண்டுக்கு முடிவடைகிறது. அதில் பரிகாரங்கள் யார் யாருக்குன்னா நல்ல இது, யார் யாருக்குன்னா எச்சரிக்கையாக இருக்கணும், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, இதை பற்றின வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.